ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, நான் அதிரசம் செய்ய போகிறேன். சீனி போட்ட அதிரசம். ஓகே, வெல்லம் போடலை, சீனி போட்டிருக்கேன், ஒயிட் சுகர் போட்டிருக்கேன். மாவுலாம் பாகு எடுத்து வச்சேன். ஒரு 10 நாள் ஆகுது நான் எல்லாம் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிட்டேன். டெத்துக்கு போயிட்டேன் இல்லையா, ஸோ அதனால் செய்யவே இல்லை. பசங்க வீட்டில் இருக்கிறதுனால ஸ்நாக்ஸ் இல்லைன்னாங்க. சரி ஓகே, அதிரசம் பண்ணலாம். முறுக்கு மாவும் இருக்குது, முறுக்கு செய்யலான்னு பார்த்தேன். என்ன சொல்கிறது, எண்ணெய் கம்மியாக இருந்தது. சரி ஃபஸ்ட்டு இன்றைக்கி அதிரசம் செய்யலாம், நாளைக்கு முறுக்கு செஞ்சுக்கலான்னு சொல்லிவிட்டு எண்ணெயை காய வச்சு தட்டினேன். உருட்டி தட்டிட்டேன். தட்டி இப்போ வந்துட்டு எண்ணெயில் போட்டு எடுக்கிறேன். பார்த்தீங்களா, எங்கள் அதிரசம் சும்மா உப்பிட்டு பூரி மாதிரி வருதா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் சுட்டால் அதிரசம் புஃப்னு உப்பிக்கிட்டு தான் வரும். ஏதோ ஒரு படத்தில் டைலாக்கு, அது எப்படி நீங்கள் சுட்டால் மட்டும் பூரி புஃப்னு வருது அப்படிம்பாங்களே, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் சுட்டால் அதிரசம் புஃப்னு தான் வரும். எப்படி நல்லா வருதா? அந்த மாவு ஃப்ரிட்ஜில் வச்சு கெட்டியாகிடுச்சு. நேற்று எடுத்து வெளில வச்சேன், அப்பயும் இலக்கமாகவே ஆகவே இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு நெய்யை கொஞ்சம் உருக்கி ஊற்றி, அப்புறமா ட்ரையர் இருக்குல்ல, ஹேர் ட்ரையரு, அதை எடுத்து அந்த தட்டில் மாவு மேலே காட்டினேன். அப்புறமா ட்ரையரை போட்டு காமிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் இலக்கமாச்சு. அப்புறமா தான் சரி உருட்டி பிசைஞ்சி, ரொம்ப ரஃப்பாக தான் இருந்துச்சு. ஃப்ரிட்ஜ்லேயே வைக்கக்கூடாது. திடீர்னு டெத் ஆகிடுச்சி, சுட முடியல. 2 நாளில் நான் 3 மாவு பிசைஞ்சி ஊற வச்சு 3 நாளைக்கு அப்புறம் தான் சுடுவேன். 10 நாள் ஆகிப்போச்சு, கெட்டி ஆகிட்டு. சரி பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு ஒன்றும் இல்லை, செஞ்சு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். எப்படி அப்படியே உப்பிட்டு வருது பார்த்தியா? எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும் ஆரம்பத்தில். அப்புறமா வந்துட்டு திருப்பி போடும்போது வேணும்னா கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா வேக விடணும், இல்லைன்னா சிம்மில் வச்சு வேக வைக்கணும். இல்லைன்னா உள்ள மாவு அப்படியே இருக்கும், மேலே மட்டும் நல்லா ப்ரௌன் ஆகிடும். அதனால் நான் நல்லா வேக விட்டு சிம்மில் வச்சு தான் எடுத்தேன். ஸோ ஸ்பீடு போட்டிருக்கேன் நான், அதனால் அது வந்துட்டு உங்களுக்கு ஸ்பீடாக தெரியுது, கம்மியாக தெரியுது. வாங்க வாங்க எல்லோரும் வாங்க, அதிரசம் சாப்பிட்லாம். மழைக்கு நல்லாயிருக்கும், வாங்க. போனதெல்லாம் போகட்டுங்க, யாரும் இங்கே ராமன் இல்லை, வெள்ளமானோ உள்ள மச்சான் விளையாண்டு ஓஞ்சி வந்தா, பக்கத்திலே நான் இருந்தா சொர்க்கத்திலே நான் மிதப்பேன், விழியோடு ஈரம் என்ன.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நானே என் பசங்களுக்கு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டேன். எப்படி ஒரு 20 அதிரசம் வந்துச்சு. Thank you so much. Subscribe பண்ணுங்கள் சேனலை, சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் ரீல்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன், பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல்லை ஆலில் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye. Thank you so much.